alya gown அடுத்த கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வீநெக் பேட்டர்னில் மிரர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் லைட் ஷேட் வருது. இதில் நெக்கு பாருங்க, ரொம்ப சூப்பரான நெக் கொடுத்துருக்காங்க நமக்கு. வீநெக் பேட்டர்னில் த்ரெட் ஒர்க்கில் மிரர் ஒர்க் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குது. எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு எந்த இஷ்யூமே வராது, குவாலிட்டி கம்ப்ளைண்ட் வரவே வராது. சைஸ் பார்த்தீங்கன்னா XXL இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஃபோர் கலர் சார்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு எல்லோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பீச் கலர்லேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. லைட் ஷேட் விரும்புறவங்களுக்கு ரொம்ப சூப்பரான சான்ஸ்ன்னு சொல்லலாம். இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் நான் வியர் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீனில் லைட் ஷேட் வருது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த கலர் கூட என்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே கம்பேர் பண்ணிட்டு நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. இம்போர்ட்டட் குவாலிட்டியில் உங்களுக்கு 399ல் இந்த மாதிரியான குர்த்திஸ் நீங்கள் வாங்கிக்கிடவே முடியாது. மார்ஜின் கம்மியாக வச்சு சேல் பண்ணுறதுனால மட்டும்தான் உங்களுக்கு 399க்கு சேல் பண்ண முடியுது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கை ப்ளூவில் நல்ல ஒரு பிங்க்லாம் உங்களுக்கு மிரர் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதுக்கு பிங்க் கலர் லெக்கின் கூட வியர் பண்ணிக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு daily wear, office wear, summer wear எல்லாத்துக்குமே ரொம்ப ஆப்டான குர்த்தின்னு சொல்லலாம்.